பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியமைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்த கிராமத்துல இங்க இங்க நம்ம கூட்டத்துக்கு வந்துக்கிறவங்க நிறைய பேர் வந்து புதுசா வந்து பாத்தீங்கன்னா கிளைகள் இல்லாத ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. நம்மளுடைய நிறுவனர் ஈசன் முருகசாமி ஐயா கிட்ட இருந்து நம்ம பேசி தேதி வாங்க போறோம். அதுல நீங்க எந்தெந்த ஒன்றியத்திலிருந்து வந்துக்கிறீங்களோ அந்த ஒன்றிய தலைவர் செயலாளர்கிட்ட சொல்லி நீங்க அந்த கிளைகள் எ- எங்க ஊர்லயே திறக்கணும்னா அந்த அவர்கிட்ட பேசுனீங்கன்னா தேதி வாங்கி நாங்க சொல்லுவோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா எல்லாரும் மீண்டும் சொல்றத, நான் இந்த ஒன்றிய தலைவர் மாவட்ட செயலாளர் தான் இந்த சங்கத்தை கட்டமைக்கணும், கூடுதலா புதிய கிளைகள் அமைக்கணும்லாம் கிடையாது. இப்ப நம்ம இங்க இருக்கிறது ஒரு இருநூறு பேர் இருக்கணும்னு வச்சுக்கலாம். நம்மளுக்கு சொந்த பந்தம் அண்ணன் தம்பி பக்கத்து கிராமங்கள்லாம் இருக்கும். இந்த கிராம இந்த சங்கத்துக்காக நான் ஒரு கிளை அமைச்சு தருவேன். ஐயா சொன்னார்ல, இருபத்தி ஒன்பது மாவட்டத்துல இருக்குது, மீதி எட்டு மாவட்டங்களை நம்ம போகாம இருக்கிறோம்னு. அது போல நம்மளுடைய மாவட்டத்துல எழுநூறு பஞ்சாயத்து இருக்கிறோம். அது இந்த வடக்கு மாவட்டம் அது நிர்வாகத்துக்காக தான்.